தேவ வார்த்தை ஐக்கியத்திற்கு நான் உங்களை வரவேற்கிறேன். நான் Gerald Santiago. நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது verse by verse Bible study. தொடர்ந்து நாம் கலாத்தியருக்கு எழுதப்பட்ட நிருபத்தை தியானிக்கப் போகிறோம். ஜெபிக்கலாம். பிதாவே, இயேசுவின் நாமத்தினால் வருகிறோம். தகப்பனே, நீர் பெரியவர், சர்வ வல்லவர், வானத்தையும் பூமியையும் உண்டாக்கின மகா பெரிய தேவன். பிதாவே, நீர் எங்களுக்கு உம்முடைய வார்த்தைகளை போதிக்க வேண்டுமா ஜெபிக்கிறோம். உம்முடைய ஞானம், புத்தி, அறிவு, வெளிச்சத்தினால் எங்களை நிரப்ப வேண்டுமா ஜெபிக்கிறோம். பிதாவே, இந்த காலத்திற்கு எங்களுக்கு தேவையான சரியான வார்த்தைகளை கொடுக்க வேண்டுமா ஜெபிக்கிறோம். எங்கள் வாழ்க்கைக்கு தேவையான பதில்களை வெளிப்படுத்த வேண்டுமா ஜெபிக்கிறோம். பிதாவே, ஆண்டவராக இயேசுவுக்குள் நாங்கள் வேரூன்ற, பலப்பட, கட்டப்பட, உறுதிப்பட நீர் எங்களுக்கு உதவி செய்ய வேண்டுமா ஜெபிக்கிறோம். பிதாவே, ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் கிருபையிலும் விசுவாசத்திலும் அறிவிலும் வளர நீர் எங்களுக்கு உதவி செய்ய வேண்டுமா ஜெபிக்கிறோம். பிதாவே, நீங்கள் அப்படியே செய்கிறபடியால் ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தினால் பிதாவே, ஆமென். ஹல்லேலூயா. மெசேஜ் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு காரியத்தை நினைவுபடுத்த விரும்புகிறேன். இந்த ஊழியத்தை உங்களுடைய காணிக்கையினால் ஆதரிக்க விரும்புகிறவர்கள் உங்களுடைய ஸ்க்ரீனில் அந்த பேங்க் இன்ஃபர்மேஷன் மற்றும் QR code இருக்கும், அதை பயன்படுத்தி அனுப்பலாம். நீங்கள் இந்த ஊழியத்தில் விதைக்கும் போது தேவ ராஜ்யத்தில் விதைக்கிறீங்க. கர்த்தர் தம்முடைய மகிமையின் ஐஸ்வர்யத்தின்படி உங்களுடைய குறைகளெல்லாம் நிறைவாக்குவார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா டு ஜீசஸ். சரி, வாசிப்போம். கலாத்தியருக்கு எழுதப்பட்ட நிருபம் 3ஆம் அதிகாரம். கலாத்தியருக்கு எழுதப்பட்ட நிருபம் 3ஆம் அதிகாரம் 26 மறுபடியும் வாசிப்போம். நீங்கள் எல்லோரும் கிறிஸ்து இயேசுவை பற்றும் விசுவாசத்தினால் தேவனுடைய புத்திரராய் இருக்கிறீர்களே. ஏனெனில் உங்களில் கிறிஸ்துவுக்குள்ளாக ஞானஸ்நானம் பெற்றவர்கள் எத்தனை பேரோ அத்தனை பேரும் கிறிஸ்துவை தரித்து கொண்டீர்களே. யூதன் என்றும் கிரேக்கன் என்றும் இல்லை, அடிமை என்றும் சுயாதீனன் என்றும் இல்லை, ஆண் என்றும் பெண் என்றும் இல்லை. நீங்கள் எல்லாரும் கிறிஸ்து இயேசுவுக்குள் ஒன்றாய் இருக்கிறீர்கள். நீங்கள் கிறிஸ்துவனுடையவர்களானால் ஆபிரகாமின் சந்ததியாராயும் வாக்குத்தத்தத்தின்படியே சுதந்திரராயும் இருக்கிறீர்கள். நம்ம இந்த 4 வசனத்தையும் ஒரு சில வாரங்களாக தொடர்ந்து தியானித்து கொண்டு வருகிறோம். போன வாரம் வரைக்கும் எப்படி தேவனுடைய பிள்ளையாக இருப்பதினால் நாம் இந்த கிறிஸ்துவுக்குள் இருக்கிற ஆசீர்வாதங்கள், இன்க்ளூடிங் ஆபிரகாமின் ஆசீர்வாதத்திற்கு நாம் வாரிசுகளாக இருக்கிறோம் அப்படின்றத குறித்து பார்த்தோம். போன மெசேஜோட கடைசியில் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் சரீரமாக நாம் மாற்றப்பட்டிருப்பதனால ஆபிரகாம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் சரீரத்தின் ஒரு அவயவமாக, ஒரு ஆர்கனாக, ஒரு மெம்பராக நாம் மாற்றப்பட்டிருக்கிறதுனால, கிறிஸ்துவோடு கூட நாம் இணைக்கப்பட்டிருப்பதினால இந்த ஆசீர்வாதங்களுக்கெல்லாம் நாம் சுதந்திரவாளிகளாக மாறியிருக்கிறோம் அப்படின்றத குறித்து பார்க்க ஆரம்பித்தோம். இன்றைக்கி அந்த காரியத்தை இன்னும் கொஞ்சம் நல்லா டீட்டெயில்டாக பார்க்கலாம். முதலாவதாக வாசிங்க 1 கொரிந்தியர் 12ஆம் அதிகாரம். 1 கொரிந்தியர் 12 13ஆம் வசனத்திலிருந்து வாசிப்போம். நாம் யூதராயினும் கிரேக்கராயினும் அடிமைகளாயினும் சுயாதீனராயினும் எல்லாரும் ஒரே ஆவியினாலே ஒரே சரீரத்திற்குள்ளாக ஞானஸ்நானம் பண்ணப்பட்டு எல்லாரும் ஒரே ஆவிக்குள்ளாகவே தாகம் தீர்க்கப்பட்டோம். இங்கே ஒரு முக்கியமான சத்தியம் நமக்கு போதிக்கப்படுகிறது. இந்த கான்டெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா, எப்படி சபை ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் சரீரமாக இருக்கிறது, அந்த ஒவ்வொரு விசுவாசியும் அந்த ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் சரீரத்தில் ஒரு அவயவமாக இருக்கிறோம் அப்படின்னு வேதம் நமக்கு திட்டமாய் போதிக்கிறது. அப்போது ஒரு மனிதன் ரட்சிக்கப்படும் போது என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, முதலாவது அவன் பாவம் மன்னிக்கப்படுகிறது, அவன் தேவனுடைய பிள்ளையாக மாற்றப்படுகிறான். அதே நேரத்தில் அவனை பரிசுத்தாவியானவர் எடுத்து ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் சரீரத்துக்குள் மூழ்க பண்ணுகிறார். He is baptized into the body of Christ. அதை தான் இங்கே போது வேதம் சொல்லுது. ஒரே சரீரத்துக்குள்ளாக ஞானஸ்நானம் பண்ணப்பட்டு, ஞானஸ்நானம்னா மூழ்க பண்ணுறதுன்னு அர்த்தம், ரைட்? அதனால தான் நம்ம சொல்கிறோம் இல்லையா, மூழ்கு ஞானஸ்தானம்னு சொல்கிறோம். ஞானஸ்தானம்ன்ற வார்த்தைக்கே மூழ்க பண்ணுவதுன்னு தான் அர்த்தம், இம்மர்ஷன் தான் அர்த்தம். ஹல்லேலூயா. அப்போது பாருங்கள், அந்த அர்த்தத்தில் தான் இந்த வார்த்தை பயன்படுத்தப்படுகிறது. ஆவியானவர் என்ன பண்ணாராம், நம்மளை எடுத்து ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் சரீரத்துக்குள்ளாக மூழ்க பண்ணினாராம், இம்மர்ஸ் பண்ணினாராம், ரைட்? இப்போ நம்ம ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் சரீரத்தில் ஒரு அவயவமாக மாறி இருக்கிறோம், ரைட்? இது நம்மை குறித்த ஒரு ஆவிக்குரிய சத்தியம். பாருங்க, இப்போ எப்படி நம்ம சரீரத்தில் மூளை ஒரு அவயவமாக இருக்குது, ஒரு ஆர்கனாக ஒரு பார்ட்டாக இருக்குது, இந்த இருதயம் ஒரு பார்ட்டாக இருக்குது இல்லையா? கிட்னி, லிவர், நம்முடைய கண்கள், மூக்கு, காது, இதெல்லாம் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு நம்முடைய சரீரத்தின் ஒரு உறுப்பாக இருக்குது இல்லையா? ஹல்லேலூயா. அந்த விதமாகத்தான் இப்போ நாம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் சரீரத்தில் ஒரு உறுப்பாக, ஒரு அவயவமாக மாற்றப்பட்டிருக்கிறோம். இது நம்மை குறித்த ஆவிக்குரிய சத்தியம். இதை நீங்கள் ஏற்றுக்கொண்டு இதை அரவணைக்கணும். நான் கிறிஸ்துவின் சரீரமாக இருக்கிறேன், கிறிஸ்துவின் சரீரத்தில் ஒரு அவயவமாக, ஒரு உறுப்பாக இருக்கிறேன் அப்படின்னு நீங்கள் இந்த உங்களை குறித்த இந்த சத்தியத்தை ஏற்றுக்கொள்ள வேண்டும். இதை நான் உங்களுக்கு காமிக்கிறேன், இன்னும் கொஞ்சம் பார்ப்போம். வாசிங்க அதே அதிகாரம். ஹல்லேலூயா.
25லேருந்து வாசிப்போம். சரீரத்திலே பிரிவினையுண்டாயிராமல் அவயவங்கள் ஒன்றை குறித்து ஒன்று கவலையாயிருக்கும்படிக்கு தேவன் கனத்தில் குறைவுள்ளதற்கு அதிக கனத்தை கொடுத்து இப்படி சரீரத்தை அமைத்திருக்கிறார். ஒரு மனிதனுடைய சரீரத்தில் வெளிப்படையாக பார்க்க அழகாக இருக்கிற அந்த ஆர்கன்ஸ் இருக்குது, மறைவாக இருக்கிற முக்கியமான உறுப்புகளும் இருக்குது இல்லையா சரீரத்தில். அதை குறித்து இங்கே பேசுகிறார். ஆதலால் ஒரு அவயவம் பாடுபட்டால் எல்லா அவயவங்களும் கூட பாடுபடும். ஒரு அவயவம் மகிமைப்பட்டால் எல்லா அவயவங்களும் கூட சந்தோஷப்படும். இதை நம்ம பார்க்குறோம். நம்முடைய சரீரத்தில் ஒரு பகுதி பாதிக்கப்பட்டால் எவ்வளோ கஷ்டமாகுது இல்லையா? ரைட்? நம்முடைய அந்த காலில் இருக்கிற அந்த கட்டை விரல் அந்த மாதிரிலாம் நம்ம வந்து பெருசாக யோசிக்கிறதில்ல. ஆனால் அந்த கட்டை விரல் ஏதாவது ஒரு அடிபட்டுச்சுன்னு வச்சுக்கோங்க, எப்படி இருக்கும் தெரியுமா? காலை ஊன முடியாது. காலை எடுத்து வைக்கும்போது அந்த மொத்த சரீரமும் அதுக்கு ரியாக்ஷன் கொடுக்கும். சும்மா நம்ம சாதாரணமாக பெருசாக யோசிக்கிறது, அந்த காலில் இருக்க அந்த கட்டை விரல், அந்த காலில் இருக்க மற்ற விரல்களை குறித்து நம்ம ஒன்றும் பெருசாக யோசிக்கிறது இல்லை. ஆனால் அதில் ஏதாவது ஒரு சின்ன பாதிப்பு வந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, ரைட்? அப்போ அந்த முழு சரீரமும் சேர்ந்து ரியாக்ட் ஆகும், முழு சரீரமுமே பாதிக்கப்படும். ஹல்லேலூயா. வேதம் போதிக்கிறது கிறிஸ்துவின் சரீரம் ஆகிய சபை அந்த விதத்தில் தான் உருவாக்கப்பட்டிருக்குது. ஒரு சரீரத்துடைய வீழ்ச்சி முழு சரீரத்தையும் பாதிக்கும். ஒரு சரீரத்தில் இருக்கிற ஒரு உறுப்பினர், அந்த ஒரு உறுப்பு பாதிக்கப்பட்டால் மொத்த சரீரமும் பாதிக்கப்படுது என்று வேதம் நமக்கு போதிக்கிறது. அதனால தான் தேவ கிறிஸ்துவ சபையில் ஒற்றுமை ரொம்ப முக்கியம். மற்றவங்களோட கூட இணைந்து செயல்படுகிற அந்த ஒற்றுமை ரொம்ப முக்கியம். புரியுதா? பாயிண்ட்டை மைண்டில் வச்சுக்கோங்க. 27ஆம் வசனத்தை கவனிங்க. நீங்களே கிறிஸ்துவின் சரீரமாயும் தனித்தனியே அவயவங்களாயும் இருக்கிறீர்கள். இப்போ சபை வந்து கிறிஸ்துவின் சபை, அதாவது உலகத்தில் இருக்கிற எல்லா விசுவாசிகளும் சேர்ந்து கிறிஸ்துவின் சபையாக இருக்கிறோம். அந்த சபை வந்து அந்த முழு சரீரமாக இருக்குது. அதில் இருக்கிற ஒவ்வொரு விசுவாசியும் தனித்தனியே அந்த சரீரத்தில் ஒரு அவயவமாக, ஒரு உறுப்பாக இருக்கிறோம், ஒரு பகுதியாக இருக்கிறோம். ஹல்லேலூயா. அதனால் வேதம் நமக்கு திட்டமும் தெளிவாக சொல்கிறது, நாம் கிறிஸ்துவின் சரீரமாகவும் குறிப்பாக கிறிஸ்துவின் சரீரத்தின் அவயவமாகவும் இருக்கிறோம். 1 கொரிந்தியர் 3ஆம் அதிகாரத்துக்கு போவோம். இங்கே 6க்கு போவோம். 6ஆம் அதிகாரம். இங்கே 1 கொரிந்தியர் 6 இதை கொஞ்சம் வாசிப்போம். இங்கே வந்து வேதம் வந்து பரிசுத்தத்தை குறித்து நமக்கு போதிக்கிறது. எப்படி நம்ம வந்து இந்த காம விகார பாவங்களுக்கு விலகி ஓட வேண்டும் என்பதை குறித்து வேதம் நமக்கு போதிக்குது இல்லையா? அப்படி போதிக்கும்போது பாருங்கள், இங்கே ஒரு முக்கியமான ஒரு பாயிண்ட் ஒன்று சொல்கிறார், அதை கொஞ்சம் பார்ப்போம்.
15ஆம் வசனத்தை கவனிங்க. உங்கள் சரீரங்கள் கிறிஸ்துவின் அவயவங்களா என்று அறியீர்களா? நம்முடைய ஆவி மட்டும் கிடையாது, இந்த நம்முடைய இந்த இயற்கையான சரீரம் கூட கிறிஸ்துவின் அவயவங்களாக, மெம்பர்ஸாக, பார்ட்ஸாக இருக்குது. ஹல்லேலூயா. ஒரு உறுப்பாக இருக்குது நம்முடைய இந்த இயற்கையான சரீரம். இதெல்லாம் நம்மை குறித்த ஆவிக்குரிய சத்தியங்கள். இதெல்லாம் ஆம் என்று ஆமென் என்று சொல்லி ஏற்றுக்கொள்ளணும், எடுத்துக்கணும். மண்டையில் விளங்குதா? ஐயோ எது எப்படி, நான் இங்கே சுற்றி முற்றி தனியாக தானே உட்காந்துருக்கிறேன், நான் என்ன கிறிஸ்துவோடைய சரீரத்துக்குள்ளே மிதந்துக்கிட்டா இருக்கிறேன்? இப்போ என் கிட்னி வந்து இந்த சரீரத்துக்குள்ளே இருக்குது, நான் இங்கே இந்த உலகத்தில் தனியாக இப்படி உக்காந்து நானாக வேலை பார்க்குறேன், நானாக ஓடுறேன், அங்கே இங்கேன்னு பண்ண போகிறேன், யோசிக்கிறேன், சிந்திக்கிறேன், செயல்படுறேன். ரைட்? அது எப்படி நான் ஒரு கிறிஸ்துவின் சரீரத்தில் ஒரு அவயவமாக உறுப்பாக இருக்க முடியும்? அப்படி இந்த மூளையை வச்சு யோசித்து இந்த ரீசனிங்கில் திங்க் பண்ண, ரீசனில், அதாவது உங்களுடைய இந்த இயற்கையான புரிந்து கொள்ளுதல் மூலமாக இந்த காரியங்களை விளங்கிக்க ட்ரை பண்ணக்கூடாது. இது வந்து ஆவிக்குரிய சத்தியம். இது நம்ம மண்டைக்கு விளங்காட்டினா கூட, ரைட், நம்ம என்ன பண்ணணும்? கர்த்தர் சொல்லியிருக்கிறார் இல்லையா, அதனால் விசுவாசத்தினால இதை நான் ஏற்றுக்கொள்ளுகிறேன்னு ஏற்றுக்கொள்ளணும். ஏற்றுக்கொண்டு இதை நீங்கள் அறிக்கை செய்ய ஆரம்பிங்க. இந்த விதமாக உங்களை குறித்து சிந்திக்க ஆரம்பிங்க. உங்கள் வாழ்க்கை எப்படி மாறுதுன்னு பாருங்கள். ஹல்லேலூயா. இது உங்களை குறித்த ஆவிக்குரிய சத்தியம். அறியீர்களா அப்படின்னு கேட்குறாரு. அப்படின்னா என்ன அர்த்தம்? நம்ம அறிஞ்சிருக்கணும்னு அர்த்தம். ஹல்லேலூயா. புரியுதா? இதெல்லாம் ஒவ்வொரு கிறிஸ்தவனும் அறிந்து கொள்ள வேண்டிய முக்கியமான சத்தியம். நம்முடைய சரீரம், இந்த இயற்கையான சரீரம், ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் அவயவங்களாக உறுப்பாக இருக்கிறது. ஹல்லேலூயா. தொடர்ந்து வாசிங்க. அப்படி இருக்க நான் கிறிஸ்துவின் அவயவங்களை வேசியின் அவயவங்களாக்கலாமா? அப்படி செய்யலாகாதே. வேசியோடு இசைந்திருக்கிறவன் அவளுடனே ஒரே சரீரமாக இருக்கிறான் என்று அறியீர்களா? இது எந்த அளவுக்கு அவர் உண்மைன்னு சொல்கிறான்னா, இப்போ இயற்கையாக ஒரு ஆணும் பெண்ணும் உடலுறவு கொள்ளும்போது அவங்களுடைய சரீரம் ஒரே மாம்சமாகுதுன்னு வேதம் நமக்கு போதிக்குது இல்லையா? நீங்கள் வந்து இதை ஆதி ஆகமத்திலே பார்க்கலாம். அந்த கான்செப்ட் எடுத்து தான் இங்கே சொல்லியிருக்கிறார். ரைட்? இருவரும் ஒரே மாம்சமாக இருப்பார்கள் என்று சொல்லியிருக்கிறதே அப்படின்னு சொல்கிறார் இல்லையா? எந்த அளவுக்கு அது இந்த நம்முடைய சரீரம் வந்து கிறிஸ்துவின் சரீரமாக இருக்குது, கிறிஸ்துவின் சரீரத்தின் அவயவமாக இருக்குது அப்படின்றத எந்த அளவுக்கு உறுதியாக சொல்கிறாருன்னா, இந்த சரீரத்தை, நம்முடைய மாம்சீக இந்த சரீரத்தை ஒரு வேசியோடு கூட இணைத்தால் அது வந்து கிறிஸ்துவின் சரீரத்தை ஒரு வேசியின் அவயவத்தோடு இணைக்கிறதுக்கு சமம்னு சொல்கிறாரு. அது அப்படித்தான் சொல்கிறாரு. ஹல்லேலூயா. இவ்வளவு ஸ்ட்ராங்காக சொல்கிறாரு பாருங்க. புரியுதா?
அப்போது நீங்கள் வாய் திறந்து சொல்லணும், என்னுடைய சரீரம் கிறிஸ்துவின் அவயவமாக, கிறிஸ்துவின் உறுப்பாக இருக்கிறது. என்னுடைய சரீரம் பரிசுத்த ஆவியானவரின் ஆலயமாக இருக்கிறது. இப்படிலாம் உங்களுடைய சரீரத்தை குறித்த இந்த ஆவிக்குரிய உண்மைகளை நீங்கள் பேச பேச பரிசுத்தம் உண்டாகும். இப்படி நீங்கள் சிந்திக்க ஆரம்பிச்சிங்கன்னா பரிசுத்தமாக வாழ்வீங்க. இது என்ன சரீரம், இது என் சரீரம், மாம்ச சரீரம். மனுஷனாக இருந்தால் ஆசை இருக்கத்தானே செய்யும், இச்சைகள் இருக்கத்தானே செய்யும், அதை நான் பூர்த்தி செய்யணும், ரைட்? பசிச்சா சாப்பிடணும், இச்சை வந்தால் அதை பூர்த்தி பண்ணணும். அந்த காலத்தில் அப்படி தான் பண்ணாங்க. அதுக்கு பதிலாக எழுதுனது தான் இங்கே இருக்கிற வசனங்கள்லாம். இப்படிப்பட்ட சிந்தனைகள்லாம் அந்த காலத்தில் இருந்துச்சு. ஆனாலும் ஏன் நீங்கள் இதுக்கு முந்தின வசனங்கள்லாம் போய் படித்து பார்த்தீங்கன்னா அந்த விதமாக தான் பேசுகிறாங்க. அவங்களுக்குள்ளே அந்த விதமாக இருந்த அந்த எண்ணத்தை சரி பண்ணுறதுக்கு தான் இந்த வசனம்லாம் எழுதுறாரு. அப்படி வந்து ஏதோ இது ஒரு மாம்ச சரீரம், இதில் இருக்கிற ஆசையை பூர்த்தி பண்ணணும், ஒரு மிருகத்தை மாதிரி கூட இருக்கலாம் அப்படின்ற அந்த எண்ணத்தை கரெக்ட் பண்ணுறதுக்கு தான் அவர் வந்து ஒரு கிறிஸ்தவனை குறித்த ஆவிக்குரிய சத்தியத்தை போதிச்சு உன்னை குறித்து இப்படி சிந்திச்சின்னா நீ பரிசுத்தமாக வாழலாம் அப்படின்னு சொல்லி கொடுக்குறாரு. அப்போ நம்ம வந்து நம்மளை குறித்து என்ன சொல்லணும்? நான் தேவனுடைய பிள்ளையாக இருக்கிறேன், நான் புது சிருஷ்டியாக இருக்கிறேன், பழையவைகள் கடந்து போயின, புதியவைகள் வந்தன, ரைட்? எல்லாம் புதிதாயின. நான் வந்து கிறிஸ்துவின் சரீரமாக இருக்கிறேன். என்னுடைய சரீரம் கிறிஸ்துவின் சரீரத்தின் அவயவமாக, உறுப்பாக இருக்கிறது. என்னுடைய சரீரம் பரிசுத்த ஆவியானவரின் ஆலயமாக இருக்கிறது அப்படின்னு டெய்லி பேசணும். உங்கள் மைண்ட் இப்படி சிந்திக்க ஆரம்பிச்சதுன்னா பரிசுத்தமான வாழ்க்கை உண்டாகும். ஹalleluya, ஹalleluya to Jesus. பாயிண்ட்டை மைண்டில் வச்சுக்கோங்க. சரி, இப்போ எபேசியருக்கு போகலாம். எபேசியர் 5ஆம் அதிகாரத்தை கொஞ்சம் கவனிங்க. எபேசியர் 5ஆம் அதிகாரத்தில் ஒரு கணவன் மனைவியை குறித்து பரிசுத்தாவியானவர் அப்போஸ்தலன் பவுல் மூலமாக பேசுகிறார். அப்படி பேசும்போது சபையை கிறிஸ்து எப்படி அன்பு கூறுகிறாரோ அதே போல் மனைவியை கணவன் அன்பு கூற வேண்டும் என்று போதுகிறார். அதே மாதிரி மனைவிகள் வந்து சபை எப்படி கிறிஸ்துவுக்கு கீழ்ப்படுகிறதோ அந்த விதமாக மனைவிகள் தங்களுடைய சொந்த புருஷனுக்கு கீழ்ப்படிய வேண்டும் என்று வேதம் போதிக்குது இல்லையா? அப்படி போதிக்கும்போது இங்கே பாருங்க, கிறிஸ்து சபைக்கு தலையாக இருக்கிறார், சபை வந்து சரீரமாக இருக்கிறது அப்படின்றத வேதம் இங்கே நமக்கு தெளிவாக போதிக்குது. இங்கே 23ஆம் வசனத்திலேருந்தே படித்து பார்த்தீங்கன்னா, கிறிஸ்து சபைக்கு தலையாக இருக்கிறது போல் புருஷனும் மனைவிக்கு தலையாக இருக்கிறான். அவரே சரீரத்துக்கும் இரட்சகராய் இருக்கிறார். அதாவது சபைக்கு இரட்சகராய் இருக்கிறார். ஆகையால் சபையானது கிறிஸ்துவுக்கு கீழ்ப்படுகிறது போல மனைவிகளும் தங்கள் சொந்த புருஷனுக்கு எந்த காரியத்திலையும் கீழ்ப்படிந்திருக்க வேண்டும் இல்லையா? அடுத்து சொல்கிறாரு பாருங்க, 25ஆம் வசனத்தை கொஞ்சம் பாருங்கள். புருஷர்கள் உங்கள் மனைவிகளில் அன்பு கூறுங்கள், அப்படியே கிறிஸ்துவும் சபையில் அன்பு கூர்ந்து தாம் அதை திருவசனத்தை கொண்டு தண்ணீர் முழுக்கினாலே சுத்திகரித்து பரிசுத்தமாக்குகிறதற்கும். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து நம்முடைய இந்த மாம்சீக சரீரத்தை இப்போ குளிக்கிறோம் இல்லையா, ரைட்? தண்ணியை ஊற்றி குளித்து சோப்பெல்லாம் போட்டு கழுவி உடம்பை சுத்தம் பண்ணுறோம் இல்லையா, சுத்தம் பண்ணி அழகுபடுத்துகிறோம்ல நம்மளுடைய சரீரத்தை. அந்த விதத்தில் இங்கே வந்து கிறிஸ்து எப்படி சபையை பரிசுத்தமாக்குகிறார் அப்படின்றத வேதம் இங்கே போதிக்குது. மறுபடியும் பார்த்தீங்கன்னா அதே கான்செப்ட், ரைட்? நாம் சபையாகிய நாம் கிறிஸ்துவின் சரீரமாக இருக்கிறோம். ஒவ்வொரு விசுவாசியும் கிறிஸ்துவின் சரீரத்தில் ஒரு உறுப்பாக இருக்கிறான் அப்படின்றத வேதம் இங்கே போதிக்குது, ரைட்? கிறிஸ்து அதை, அதாவது கிறிஸ்துவின் சபையை திருவசனத்தை கொண்டு தண்ணீர் முழுக்கினாலே சுத்திகரித்து பரிசுத்தமாக்குகிறதற்கும் கரை திரை முதலானவைகளை ஒன்றும் இல்லாமல் பரிசுத்தமும் பிழையற்றதுமான மகிமையுள்ள சபையாக அதை தமக்கும் நிறுத்திக் கொள்வதற்கும் தம்மைத்தாமே அதற்காக ஒப்பு கொடுத்தார். ரைட்? கவனிங்க. அப்படியே புருஷர்களும் தங்கள் மனைவிகளை தங்கள் சொந்த சரீரங்களாக பாவித்து, இயேசு எப்படி சபையை தன்னுடைய சொந்த சரீரமாக பார்க்குறாரோ அதே விதமாக கர்த்தர் என்ன சொல்றார், புருஷர்கள் தங்கள் மனைவியை உங்களுடைய சரீரமாக பாருங்கள். உங்கள் சரீரத்தை நீங்கள் எப்படி நல்லா பேணி பாதுகாத்து போஷித்து நல்லா பார்த்துக்கிறீங்களோ அந்த விதமாக உங்கள் மனைவியும் நல்லா பார்த்துக்கங்கன்னு சொல்லி கொடுக்குறாரு. ரைட்? 30ஆம் வசனத்தை கவனிங்க. நாம், அதாவது கிறிஸ்துவர்களாகிய நாம், சபையாகிய நாம், அவருடைய சரீரத்தின் அவயவங்களாயும் அவருடைய மாம்சத்திற்கும் அவருடைய எலும்புக்கும் உரியவர்களாயும் இருக்கிறோம். Bone of his bones, flesh of his flesh. என்னது? Bone of his bone, flesh of his flesh. இது எங்கேருந்து எடுக்கப்பட்டிருக்கு தெரியுமா? ஆதி ஆகமத்திலேருந்து எடுக்கப்பட்டிருக்குது. ஆதாம் ஏவாளை பார்த்த உடனே இதைத்தான் சொல்கிறார், இதைத்தான் சொல்கிறாரு. ஹல்லேலூயா. இங்கிலீஷில் இந்த வசனம் இப்படி வரும், for we are members of his body, right, of his flesh, of his bones. அவருடைய மாம்சத்தின் ஒரு பங்காகவும் அவருடைய எலும்புகளின் ஒரு பங்காகவும் இருக்கிறோம். Of his flesh, of his bones. Hallelujah. ஆதியாகமத்துக்கு போங்க. ஆதியாகமம் 2ஆம் அதிகாரம். ஆண்டவராகிய பிதாவாகிய தேவன் வந்து ஆதாமுக்கு ஒரு நல்ல துணையை கொடுக்கணும்னு சொல்லிட்டு அவனுடைய அந்த எலும்பை எடுத்து ஒரு பெண்ணை உருவாக்கி ஏவாளை வந்து ஆதாம்கிட்ட கூட்டிகிட்டு வர்றாரு இல்லையா? ஹல்லேலூயா. ஆதாம் அவளை பார்த்தோன்னே அந்த சொன்ன அந்த வார்த்தையை கொஞ்சம் கவனிங்க. ஹல்லேலூயா. ஆதியாகமம் 2.
Hallelujah to Jesus. 23ஆம் வசனத்தை பாருங்க. அப்பொழுது ஆதாம், இவள் என் எலும்பில் எலும்பும் என் மாம்சத்தில் மாம்சமுமாய் இருக்கிறாள். இதே தான் அங்கே வந்து பவுலப்போஸ்தலன் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் சரீரத்தை குறித்து சொல்கிறார். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் சரீரமாகிய சபை இப்போ எலும்பில் எலும்பும் மாம்சத்தில் மாம்சமுமாய் இருக்கிறது அப்படின்னு சொல்கிறார். Hallelujah, hallelujah to Jesus. ஏன்னா லிட்ரலாக ஏவாள் வந்து ஆதாமுடைய சரீரத்திலிருந்து எடுக்கப்பட்டவள். ஆதாமின் சரீரத்தில் இருந்த ஒரு எலும்பு, ஒரு அவயவம், ஒரு உறுப்பை எடுத்து தான் கர்த்தர் வந்து பெண்ணாக ஏவாளை உருவாக்குனார் இல்லையா? ஹalleluya. அதான் இங்கே அப்படியே கொண்டு வந்து நமக்கு இப்போ காமிக்கிறார். இந்த விதத்தில் எப்படி அந்த அந்த ஒரு எலும்பு வந்து அந்த ஒரு எலும்பை எடுத்து பெண்ணாக உருவாக்குறார். ரைட்? அந்த பெண் என்னவா இருந்தா? ஆதாமுடைய அந்த விழா எலும்பாக இருந்தாள் இல்லையா? ஹalleluya, ஹalleluya to Jesus. அதில் அவனுடைய சரீரத்தில் ஒரு உறுப்பாக இருந்தாள். கர்த்தர் பாருங்க, ஆரம்பத்திலிருந்தே, ஆதியாகமத்திலிருந்தே தன்னுடைய அந்த அந்த போதனைகள், தன்னுடைய வழிமுறைகளெல்லாம் மக்களுக்கு விளங்கணும்னு சொல்லி ஆரம்பத்திலேருந்தே சிஸ்டமேட்டிக்காக ஒரே மாதிரி எடுத்துகிட்டு போகிறார். ஒரு பெண்ணை உருவாக்கின விதமே ஆணுடைய அந்த சரீரத்தின் ஒரு எலும்புல இருந்து தான் உருவாக்குறார் இல்லையா? அது எதை காமிக்குது? அந்த பெண்ணை வந்து ஆண் வந்து எப்படி பார்க்கணும்? தன்னுடைய சரீரமாக தான் பார்க்கணும். ஏன்னா ரைட், ஆதியில சரீரத்திலேருந்து தான் எடுக்கப்பட்டா. அதே மாதிரி அவங்க ஒன்றா சேரும்போது ரைட், ஒரே மாம்சமாகிறார்கள் என்ற போதனையும் அங்கேயே கொடுக்கப்பட்டிருக்குது பாருங்க. ஹalleluya. அப்போ பாருங்க, இதெல்லாம் கர்த்தர் அவருடைய ஞானம் இருக்குதே, அற்புதமான ஞானம். மோசே இதை எப்போ எழுதினார் யோசிச்சு பாருங்க. பல நூறு ஆண்டுகளுக்கு முன்பாக, எத்தனையோ நூற்று ஆண்டுகளுக்கு முன்பாக மோசே எழுதினதை, அது மோசே எழுதினது அத்தனை. அப்போது அதுக்கு பல நூறு ஆண்டுகளுக்கு முன்பாக ரைட், மனுஷனுடைய ஆரம்பத்தில் ஆதியில் கர்த்தர் மனுஷனிடத்தில் பேசின வார்த்தைகள், மனுஷன் ஆதாம் ஏவாளை குறித்து பேசின வார்த்தைகள், கர்த்தர் அவங்கள உருவாக்கின விதம், இதெல்லாம் ஒன்றா சேர்ந்து ஒரே ட்ராக்ல போகுது பாருங்க. இதெல்லாம் எதை காண்பிக்குது தெரியுமா? இந்த பைபிள் வந்து பரிசுத்த ஆவியானவரால் ஏவப்பட்டு எழுதுனது அப்படின்றத காண்பிக்குது. அப்படி இருந்தால் மட்டும்தான் இந்த மாதிரி ஒரு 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 அலைன்மெண்ட் மோசேயுடைய போதனைக்கும் ஆதாம் சொன்ன வார்த்தைகளுக்கும் இங்கே இப்போ எபேசிய திருச்சபைக்கு பவுல் அப்போஸ்தலன் எழுதுகிற வார்த்தைக்கும் அந்த ஒரு கனெக்ஷன் உருவாகுது இல்லையா? இதெல்லாம் மனுஷனாக யோசித்து பார்த்தலாம் ட்ராமா பண்ணி கதை கட்டிலாம் எழுத முடியாது. இதெல்லாம் இப்படி வாய்ப்பே கிடையாது. இப்படி ஒரு ஒற்றுமை இருக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. அந்த ஒரே மனதிலிருந்து இந்த சத்தியங்கள் வெளிப்பட்டாதான் அதே ஐடியா அதே பாயிண்ட்டு பல விதங்களில் சொல்லப்படுகிறது. அங்கே உருவாக்கும் போதே கர்த்தர் அதை வெளிப்படுத்துகிறார் ஆதி ஆகமத்தில். அதை பல நூறு ஆண்டுகளுக்கு அப்புறம் மோசேக்கு கர்த்தர் இயற்கைக்கு அப்பாற்பட்ட விதத்தில் அப்போ என்ன ஆரம்பத்தில் என்ன நடந்துச்சுன்றதை வெளிப்படுத்தி காண்பிக்கிறாரு. அதை அவர் எழுதுறாரு. இப்போ பவுல் அப்போஸ்தலன் ஆண்டவராகிய இயேசு மீட்பு உண்டு பண்ணதுக்கப்புறம் சபை இப்போ வந்துருச்சு. அந்த சபையை குறித்து போதிக்கும் போது அதே சத்தியத்தின் துணியில் சபையை குறித்து பேசுகிறாரு இல்லையா? இந்த சிமெட்ரி, இந்த கனெக்ஷன், இந்த சிங்க்ரனைசேஷன்லாம் வேறு வேறு ஆள் வேறு வேறு மைண்டிலிருந்து இந்த காரியங்கள் எழுதப்பட்டிருந்தால் வரவே வராது. ஆத்தர்ஸ் வந்து அதாவது வெவ்வேறு மனிதர்கள் தங்களுடைய சொந்த மூலையிலேருந்து எழுந்திருந்தால் இப்படிப்பட்ட கனெக்ஷன் வர்றதுக்கு சாத்தியமே கிடையாது. இந்த சத்தியங்கள் எல்லாமே கர்த்தருடைய மனதிலிருந்து வர்றதுனால தான் அந்த சத்தியங்கள், பழைய ஏற்பாட்டு சத்தியங்கள், நியாயப்பிரமாணத்தின் சத்தியங்கள், புதிய ஏற்பாட்டு போதனைகள், இதுக்கெல்லாம் அந்த கனெக்ஷன் அப்படியே கரெக்டாக இருக்குது. அந்த ஒற்றுமை, அந்த ஒரே மனது, ஒரே எண்ணம், ஒரே விதமான யோசனை இருக்கிறதுக்கு அதுதான் காரணம். இந்த யோசனைகள் எல்லாமே தேவனுடைய மனதிலிருந்து வந்தது தான் காரணம். ஹalleluya, ஹalleluya to Jesus. சரி, இந்த பாயிண்ட்டை மைண்டில் வச்சுக்குவோம். இப்போ பாருங்க, ரோமருக்கு எழுதப்பட்ட நிருபம் போம். ரோமருக்கு எழுதப்பட்ட நிருபம், நாம் கிறிஸ்துவின் சரீரமாக இருக்கிறோம். சரி, ரோமருக்கு அடுத்த வாரம் பார்க்கலாம். அதான் அந்த பாயிண்ட்டு. அதுக்கு முன்னாடி யோவானுக்கு போங்க. இந்த பாயிண்ட் வந்து இன்னொரு விதத்தில் யோவானுடைய சுவிசேஷத்தில் நமக்கு போதிக்கப்படுகிறது. யோவான் 15ஆம் அதிகாரம் போங்க. யோவான் 15. இங்கே கர்த்தர் என்ன சொல்கிறாரு? நான் மெய்யான திராட்சை செடி, என் பிதா திராட்சை தோட்டக்காரர். என்னில் கனி கொடாதிருக்கிற கொடி எதுவோ அதை அவர் அறுத்து போடுகிறார். கனி கொடுக்கிற கொடி எதுவோ அது அதிக கனிகளை கொடுக்கும்படி அதை சுத்தம் பண்ணுகிறார். நான் உங்களுக்கு சொன்ன உபதேசத்தினாலே நீங்கள் இப்பொழுதே சுத்தமாக இருக்கிறீர்கள். கர்த்தர் என்ன சொல்கிறாரு? தன்னை ஒரு திராட்சை செடி என்று சொல்கிறார். விசுவாசிகளாகிய நம்மை அந்த திராட்சை செடியில் இருக்கிற கொடியாக சித்தரிக்கிறார் இல்லையா? கவனிங்க, 4-5 வாசிச்சிருவோம். என்னில் நிலைத்திருங்கள், நானும் உங்களில் நிலைத்திருப்பேன். கொடியானது திராட்சை செடியில் நிலைத்திராவிட்டால் அது தானாய் கனி கொடுக்க மாட்டாது போல நீங்களும் என்னில் நிலைத்திராவிட்டால் கனி கொடுக்க மாட்டீர்கள். நானே திராட்சை செடி, நீங்கள் கொடிகள். ஒருவன் என்னிலும் நான் அவனிலும் நிலைத்திருந்தால் அவன் மிகுந்த கனி கொடுப்பான்.
மிகுந்த கனிகளை கொடுப்பான். என்னை அல்லாமல் உங்களாலே ஒன்றும் செய்யக்கூடாது. இங்கே நம்ம தெளிவாக பார்க்குறோம், அந்த சபையாகிய கிறிஸ்துவின் சரீரத்தை, அதாவது விசுவாசிகளை கர்த்தர் தன்னுடைய சரீரத்தின் ஒரு உறுப்பாக சித்தரிக்கிறார். இங்கே அதை பார்க்குறோம். இப்போ ஒரு திராட்சை செடியோட சரீரத்தின் ஒரு உறுப்பு தான் அந்த கொடிகள் இல்லையா? அந்த கொடிகள் வேற வேற கிடையாது. திராட்சை செடியும் கொடியும் வேற வேற கிடையாது இல்லையா? அந்த திராட்சை செடியின் ஒரு பகுதி, ஒரு பங்கு, ஒரு உறுப்பு தான் இந்த கொடிகள். ரைட்? அந்த ஸ்டெம், மெயின் ஸ்டெம் இருக்குது செடி, அதில் பல்வேறு பிரான்ச்சஸ் இந்த கொடிகள்லாம் இருக்குது. அப்போது இந்த கொடிகள் எல்லாமே அந்த திராட்சை செடியின் ஒரு உறுப்பு தான். ரைட்? கொடி ஒரு சரீரம், அந்த மெயின் செடி வேறு சரீரம்லாம் சொல்ல மாட்டோம் இல்லையா? அது அப்படி கிடையாது. இல்லை கொடி தனியாக ஒரு செடி, இந்த மெயின் அந்த ஸ்டெம்மு இல்லையா, அது வேறு செடி அப்படின்லாம் நம்ம சொல்ல மாட்டோம். ரெண்டுமே இணைந்து தான் செடி இல்லையா? இப்போ தலையும் இந்த சரீரமும் இணைந்தால் தான் ஒரு மனுஷன். இது வேற அது வேற கிடையாது, ரெண்டும் ஒன்று தான். ரெண்டும் ஒன்றா இருந்தால் தான் செயல்பட முடியும். ரைட்? ஹல்லேலூயா. இங்கேயும் பார்க்குறோம், இந்த விதத்துலையும் கர்த்தர் நமக்கு என்ன போதிக்கிறார்? சபை, விசுவாசிகள், ரைட், அவருடைய சரீரத்தின் ஒரு பகுதியாக, அவருடைய சரீரத்தின் ஒரு உறுப்பாக, அவயவமாக நாம் இருக்கிறோம் என்பதை இங்கேயும் அவர் எடுத்து நமக்கு காண்பிக்கிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா டு ஜீசஸ். இப்போ நம்ம கிறிஸ்துவோடு கூட இந்த விதமாக இணைக்கப்பட்டிருப்பதனால, கிறிஸ்துவுக்குள்ளாக நாம் மூழ்கப்பட்டு இருக்கிறதுனால, ஆண்டவராகிய பிதா ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் மீது என்னெல்லாம் ஆசீர்வாதம் வச்சாரோ அது எல்லாத்துக்கும் நாமும் பங்காளிகளாக, சுதந்திரவாளிகளாக மாறியிருக்கிறோம். கிறிஸ்துவுடைய உடன் சுதந்திரவாளிகளாக, உடன் வாரிசுகளாக மாறியிருக்கிறோம். புரியுதா? இப்போ தலை மேலே என்ன ஆசீர்வாதம் இருக்குதோ அது சரீரத்து மேலேயும் இருக்குது. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா டு ஜீசஸ். சரி, இந்த காரியங்களை குறித்து அடுத்த வாரம் நம்ம தொடர்ந்து பார்ப்போம். இந்த கலேஷியன்ஸ் மெசேஜில் ஒரு சேஞ்ச் பண்ணியிருக்கிறோம். இப்போ மண்டே, டியூஸ்டே, வெனஸ்டே, தேர்ஸ்டே இந்த 4 நாட்களில் கலேஷியன் மெசேஜ் வரும். ஒரு நாள் இங்கிலீஷ், ஒரு நாள் தமிழ், ஒரு நாள் இங்கிலீஷ், ஒரு நாள் தமிழ், ஒரு நாள் இங்கிலீஷ், அந்த விதமாக போக போகிறோம். அந்த வித்தின் ஹாஃப் அன் ஹவருக்குள்ளே அந்த மெசேஜ் லிமிட் ஆயிரும். பைட் சைஸில் கொடுக்கலான் இருக்கிறோம்.
இந்த விதமாக ஃபார்மேட்டை மாற்றி இருக்கிறோம். இப்போ இந்த தொடர்ந்து இனிமேல் போதிக்கிறதுனா இப்படி தான் பண்ணுவோம். ஹalleluya, ஹalleluya to Jesus. சரி, நான் உங்களுக்காக ஜெபிக்க விரும்புகிறேன். பிதாவே, இயேசுவின் நாமத்தினால் வருகிறோம். தகப்பனே, இந்த மக்களுடைய தேவைகளை சந்திங்க. யாரெல்லாம் வியாதியினால் கஷ்டப்படுறாங்களோ அவங்களெல்லாம் குணமாக்குங்க. தகப்பனே, அவங்களுடைய பொருளாதார தேவைகளை சந்திங்க. அவங்களுக்கு சமாதானத்தை கட்டளையிடுங்க, ஆறுதலை கொடுங்க. கண்ணின் மணியை போல பாதுகாத்துக்கொள்ளுங்க தகப்பனே. எல்லா தீமைக்கும் விலக்கி பாதுகாத்துக்கொள்ளுங்க. எல்லா கொள்ளை நோய்களுக்கும் விலக்கி பாதுகாத்துக்கொள்ளுங்க. இவங்க வாழ்க்கையில் பரிபூர்ண சமாதானம் உண்டாகட்டும். வாழ்வின் ஒவ்வொரு பகுதியிலும் ஆசீர்வாதம் உண்டாகட்டும். பிதாவே, நீங்கள் அப்படியே செய்கிறபடியால் ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தினால் பிதாவே, ஆமென். ஹalleluya, ஹalleluya to Jesus. சரி, இந்த போதனை கேட்டபடியால் நன்றி. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. நம்முடைய இயேசு ராஜா சீக்கிரம் வருகிறார்.